Welcome to our channel. Madras High Court exam skill test முடிச்சுட்டு இன்டர்வியூ ப்ரிப்ரேஷனில் இருப்பீங்க. ஸோ இன்டர்வியூக்கு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த வீடியோவில் சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இது எதை பேஸ் பண்ணி நான் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எக்ஸாமினர், பைலிஃப் இந்த எக்ஸாம்லாம் மெட்ராஸ் ஹைகோர்ட் இன்டர்வியூவில் சில கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. அதை பேஸ் பண்ணி நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சில ஜிகே கொஸ்டின்ஸ் எப்படி வந்து இன்டர்வியூவில் கேட்பாங்களோ அதெல்லாம் கொடுத்துருக்கேன். அது எல்லாமே பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்டர்வியூ போகிறதுக்கு சில பேசிக்கான டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அதாவது செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். ஏன்னா ஒரு இன்டர்வியூவில் எப்போவுமே வந்து செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் சொல்ல சொல்லுவாங்க. அது வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதாவது உங்களை பற்றி சில இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு நீங்கள் கன்வே பண்ணணும் இல்லையா? அதை வந்து ரொம்ப அதிகமாகலாம் வேணாம், கிறிஸ்பாக கரெக்டாக என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களோ ரொம்ப ஷார்ட்டாக வந்து நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து தயார்படுத்திக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சில பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சு வச்சுக்காங்க. ட்ரெஸ்ஸிங் கோடு ரொம்ப முக்கியம். டிஷர்ட், ஜீன்ஸ் பேண்ட் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்காங்க. லேடிஸ்னால் சுடிதார், சாரீ இது போல் வியர் பண்ணிக்கலாம். தென் உங்களோட சப்ஜெக்ட் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ உங்கள் சப்ஜெக்ட் நாலேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை பற்றி ஏதாவது சில கேள்விகள் கேட்கலாம். இப்போ ப்ரெசென்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஆல்ரெடி எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ஒர்க்கிங் நேச்சர் பற்றி கண்டிப்பாக ஏதாவது கேள்விகள் கேட்பாங்க. அதை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. தென் எந்த ஜாபுக்கு நீங்கள் போகிறீங்க, அதாவது இன்டர்வியூ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்கா இல்லை வாட்ச்மேன்கா, அதை பொறுத்து அந்த ஜாபோட நேச்சர் என்ன அப்படிங்கிறத முன்னாடியே தெரிஞ்சு வச்சுட்டு போயிடுங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு அந்த கோர்ட்டோட டீட்டெயில்ஸும் லைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது டைமிங் எப்போ வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்கும், general working hours, extra working hours இருக்கலாம். ஆனால் ஜென்ரலாக டைமிங் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சு வச்சுட்டு போயிடுங்க. ஸோ இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம், நீதிபதி மற்றும் சட்டம் தொடர்பான கேள்விகள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தமிழ்நாடு, அப்புறம் உலகம் சார்ந்து என்ன கேள்விகள் கேட்கலாம், மனித உடல் அமைப்பு அதை பற்றி சில கேள்விகள் கேட்கலாம். ஸோ இதெல்லாம் பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தற்போதைய சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவாஸ்தவா. இவங்க வந்து ஜூலை 21, 2025 இருக்காங்க. இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவாஸ்தவா. இவங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் 54வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர். அதாவது இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடிலேருந்தே கால்குலேட் பண்ணால் இதுதான் வரும். 54வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர். இதை இவங்களுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். அதனால் அதுவும் கொடுத்துருக்கேன். 53வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்பாத்தி ராஜேந்திரன். இவங்க செப்டம்பர் 21, 2024 பதவியேற்றவங்க. தென் தற்போதைய தமிழக அரசு தலைமை வழக்குரைஞர் யார்? இவங்க வந்து Pattabhi Sundararaman, advocate general of Tamil Nadu Pattabhi Sundararaman. இவங்களுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னா ஆர் சண்முக சுந்தரம். இவங்க தான் வந்து இவங்களுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அதிகார வரம்பு எதுக்குள்ள இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் உண்டு, பாண்டிச்சேரியும் உண்டு. மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அதிகார வரம்பு ரெண்டு இடத்துக்கும் உண்டு. தமிழ்நாடு ஸ்டேட்ல வந்துடும், பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசம். பட் ரெண்டுத்துக்குமே மெட்ராஸ் ஹைகோர்ட் தான்.
உயர்நீதிமன்றங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி 4 அத்தியாயம் 5 விதி 214 படி நிறுவப்பட்டுள்ளன. இந்த அளவுக்கு டெப்த்தாக கேட்கலாம், ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 214 படி நிறுவப்பட்டிருக்கு. இது வந்து கேட்கலாம் உங்களுக்கு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது என்ன அப்படின்னு வந்து காமனாகவே கேட்பாங்க. 62. சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை அமைந்துள்ள இடம் மதுரை. மெட்ராஸ் ஹைகோர்ட் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அதோட கிளை ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து இருக்கக்கூடிய இடம் மதுரை. தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சர், ஏன்னா சட்டம் சார்ந்து வர்றதுனால சட்டத்துறை அமைச்சர் இங்கே கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் தமிழ்நாட்டோட அமைச்சர்கள் லிஸ்ட்டுமே நான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறேன், அதுவுமே பார்த்துக்காங்க. ஸோ சட்டத்துறைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சே ரகுபதி. இந்திய உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் தமிழ்நாட்டில், அது மெட்ராஸை பொறுத்து பார்த்தோம், மெட்ராஸ் ஹைகோர்ட் பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்திய உச்சநீதிமன்றத்தோட தற்போதைய தலைமை நீதிபதி யார்? இதுவும் கேட்கலாம். நீதிபதி சூரியகாந்த் அவங்க தான் வந்து இப்போ இருக்காங்க. இவங்க வந்து இந்தியாவோட 53வது தலைமை நீதிபதி. அதுவே நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் 54வது பார்த்தோம் இல்லையா, இவங்க வந்து 53வது தலைமை நீதிபதி. இது வந்து உச்சநீதிமன்றத்தை சார்ந்தது. நவம்பர் 24, 2025 இருக்காங்க. இந்திய உச்ச நீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதி, அதாவது இவங்களுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா பூஷன் ராமகிருஷ்ண கவாய். இந்திய உச்ச நீதிமன்றத்தின் 51வது தலைமை நீதிபதி, அதாவது இவங்களுக்கும் முன்னாடி சஞ்சீவ் கண்ணா. நீங்கள் வந்து இந்த ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியலனாலும் இப்போ இருக்கவங்க கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இருக்கவங்க நீதிபதி சூரியகாந்த் அவங்க தான் வந்து இருக்காங்க. இந்தியாவோட தற்போதைய தலைமை வழக்கறிஞர், இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தோம் இல்லையா, அதே போல் இந்தியாவுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் வெங்கடரமணி. இவங்க தான் வந்து பணியாற்றி வர்றாங்க. இவங்க 16வது அட்டர்னி ஜெனரலாக பணியாற்றி வருகிறார் இந்தியாவுக்கு. இவங்களுக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னா வேணுகோபால் வந்து நியமிக்கப்பட்டார். வழக்கறிஞராக வேணுகோபால் நியமிக்கப்பட்டார், 15வது தலைமை வழக்கறிஞர். அதே போல் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது எவ்வளோ? 65. இப்போ உயர் நீதிமன்றத்துக்கு பார்த்தோம் 62, உச்ச நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா 65. உச்ச நீதிமன்றம் இருக்கக்கூடிய இடம் எதுனா புதுடெல்லி. இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த நீதியாண்மை அமைப்பு அதன் உச்ச நீதிமன்றத்தால் வரையறுக்கப்பட்டது. இதன்படி மொத்தம் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 25 இந்திய உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. தத்தம் வரம்பிற்குட்பட்ட மாநிலங்களில் நீதிமுறை பணிகளை செலுத்துகின்றன. அப்புறம் உச்சநீதிமன்றத்தோட நீதி விசாரணைக்கு உட்பட்ட அதிகாரங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எதில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா 124லேருந்து 147 வரைக்கும் எழுதப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் எப்படிலாம் இருக்கணும், அதை பற்றி அந்த விசாரணைக்கு உட்பட்ட அதிகாரங்கள்லாம் என்னென்னங்கிறது விதி 124லேருந்து 147 வரைக்கும் இருக்குது.
ஸோ உங்களுக்கு இந்த விதியெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியும்னாலும் இது போல் சில சிம்பிளான கொஸ்டின்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவான உயர்நீதிமன்றம் கொண்ட மாநிலங்கள் எதுன்னு கேட்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான். பஞ்சாப்பும் ஹரியானா இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்குது. இந்தியாவோட பழமையான உயர்நீதிமன்றம் எது அப்படின்னா கல்கத்தா. மிகப்பெரிய நீதிமன்றம் எது? அலகாபாத் நீதிமன்றம் தான் மிகப்பெரிய நீதிமன்றம். இந்திய மாவட்ட நீதிமன்றங்களாக இருக்கு இல்லையா, இந்த மாவட்ட நீதிபதியின் தலைமையில் இயங்கும் நீதிமன்றங்கள் இதெல்லாம் யாருக்கு கீழே வந்து இயங்குதுன்னா மாவட்ட நீதிபதியோட தலைமையில தான் இந்திய மாவட்ட நீதிமன்றங்கள்லாம் இயங்குது. இந்திய மாவட்ட அளவில் நீதி பரிபாலனங்களை புரிகின்றன. சரி, இவங்களை யார் வந்து நியமிக்கிறா? இந்த மாவட்ட அளவில் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை யார் நியமிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார்கள். இது கேட்கலாம், ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார்கள். உச்ச நீதிமன்றம் கீழ் நீதிமன்றங்களால் வழங்கப்படும் மேல்முறையீட்டு மனுக்கள் மற்றும் அழைப்பாணை மனுக்கள் போன்ற வழக்குகளை இந்திய அரசியல் சட்ட விதி 224 படி விசாரணை செய்யும். ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு எப்போ வந்து கேஸ் போகும்னு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்துலேருந்து போகிறது தான். இங்கேருந்து மனுக்கள் வந்து போகும்போது அவங்க வந்து விசாரிப்பாங்க. அப்புறம் இது ஜென்ரலாக இந்தியாவை பற்றி பார்த்தாலாம் இப்போ நம்ம உயர்நீதிமன்றமும் பார்த்துட்டோம், உச்சநீதிமன்றமும் பார்த்துட்டோம். அப்புறம் எந்த ஏஜில் வந்து அந்த ஜட்ஜஸ்லாம் வந்து ரிட்டையர் ஆவாங்க அதெல்லாம் பார்த்துருக்கோம். பொதுவான நீதிமன்றங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு உண்டு அதுவும் பார்த்துருக்கோம். அதே போல் பாண்டிச்சேரி எந்த ஹைகோர்ட்டுக்கு கீழே வருது அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியாவை பற்றி சில பேசிக் இன்ஃபர்மேஷன். இது போல் கேள்விகள் வந்து உங்களுக்கு கேட்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட இங்கே officeassistant, வாட்ச்மேன், masalchi இந்த போஸ்ட்லாம் இருக்கிறதுனால இது போல் ஈஸியான கேள்விகள் வந்து அவங்க ப்ரிஃபர் பண்ணலாம். இந்தியாவோட தற்போதைய பிரதமர் யார் கேட்கலாம். மாண்புமிகு நரேந்திர மோடி ஆவார். இந்தியாவோட தற்போதைய 15வது குடியரசுத் தலைவர் யார்? மாண்புமிகு திரௌபதி முர்மு. இவங்க தான் வந்து 15வது குடியரசுத் தலைவர். இந்தியாவோட தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார்? ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி வந்து ஜெக்தீப் தன்கர் இருந்தாங்க, இப்போ வந்து மாறி இருக்காங்க. இது நியூ அப்டேட்டு, அதனால் பார்த்துக்கோங்க. நம்ம ஓல்டு வீடியோவில் அந்த நேம் இருக்கும், அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இது வந்து நியூ அப்டேட்டு. இப்போ இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சாப்போ ராதாகிருஷ்ணன். இவங்க தான் வந்து துணை குடியரசுத் தலைவர். இது உங்களுக்கு கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து குடியரசுத் தலைவர் பற்றி தெரியும், பிரதமர் பற்றி கேட்டால் நீங்கள் டக்குன்னு ஆன்சர் பண்ணுவீங்க. ஆனால் துணை குடியரசுத் தலைவர் ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லையா? அதனால் இது பார்த்துக்கோங்க, சாப்போ ராதாகிருஷ்ணன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாணயம் வெளியிடுவது எந்த வங்கி? இந்திய ரிசர்வ் வங்கி தான். இந்தியாவில் ரூபாய் நோட்டுகள் அச்சிருக்கக்கூடிய இடம் வந்து நாசிக். தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைநகரம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்க. இந்தியாவோட மிக உயரிய விருது என்ன? பாரத ரத்னா விருது. ஏன்னா ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் இதெல்லாம், இது கேட்கலாம். உயரிய விருது எது இந்தியாவில் கொடுக்குதுன்னு கேட்டால் பாரத ரத்னா.
தற்போதைய நிதி அமைச்சர் யாருன்னு கேட்கலாம். மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் தற்போதைய நிதி அமைச்சர். இப்போ வந்து சட்டம் சார்பான சில வேர்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, பட் ஏதாவது ஒன்று கேட்கலாம். இப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கலாம். அதனால் இந்த டேர்ம்லாம் தெரிஞ்சு வச்சுக்காங்க. வாய்தா. வாய்தா அப்படிங்கிறது நீதிமன்ற வழக்கில் ஈடுபட்டுள்ள ஒரு தரப்பு ஏதேனும் காரணங்களை சொல்லி மேலும் காலக்கெடு வாங்கும் வழக்கம். ஏதோ ஒரு ரீசன் சொல்லி இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க இல்லையா, அதுதான் வாய்தா. சம்மன். சம்மன் அப்படின்னா சட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நபரை சில குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிடும் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஆவணம். யாராவது ஒருத்தவங்க, சில குறிப்பிட்ட நபர்னு யார் வேணா இருக்கலாம், இந்த டைமில் நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகணும் அப்படின்னு ஒரு ஆவணம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் சம்மன். இது நேரடியாக நபருக்கு அல்லது அறிவுறுத்தல்களை நிறைவேற்ற வேண்டிய சட்ட அதிகாரிக்கு வழங்கப்படுகிறது. வாதி. வாதி அப்படின்னா நீதிமன்றத்திற்கு ஒரு சட்ட நடவடிக்கை கொண்டு வரும் கட்சி தான் வாதி. அப்போ பிரதிவாதி யாரு அப்படின்னா வழக்கு தொடரப்பட்ட தரப்பு தான் பிரதிவாதி. அழைப்பாணை. அழைப்பாணைனா வழக்கு ஒன்றிற்காக சாட்சியம் அல்லது ஆவணங்களை சமர்ப்பிக்க ஒருவரை நீதிமன்றத்திற்கு வரும்படி நீதிமன்றங்களால் அனுப்பப்படும் அழைப்பாணை. ஏதோ ஒன்றுத்துக்கு சாட்சியத்துக்காக கூட்டாலும் சரி, இல்லைன்னா ஏதாவது ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும்னாலும் அழைப்பாணை தான் கொடுப்பாங்க. இந்த அழைப்பாணை பெற்றவர்கள் குறிப்பிட்ட நீதிமன்றத்தில் குறிப்பிட்ட தேதியில் முன்னிலையாக வேண்டும். அந்த டைமுக்கு அவங்க வந்து அங்கே போயிடணும், ரிப்போர்ட் பண்ணிடணும். வாரண்ட். வாரண்ட்னா ஒரு குறிப்பிட்ட வகை அங்கீகாரமாக செயல்படும் ஒரு ஆணை. சட்டத்தில் ஒரு செயலை செய்ய அல்லது ஒரு அலுவலகத்தை செயல்படுத்த தாங்குபவர் அல்லது தாங்குபவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக அதிகாரம் அளித்தல். எழுத்துப்பூர்வமாக கொடுக்குறாங்க. இந்த சொல் பல்வேறு வகையான ஆவணங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக நீதித்துறை அல்லது அரை நீதித்துறை வாரண்ட்டுகள் அவற்றில் மிகவும் பொதுவானவை கைது மற்றும் தேடுதல். இந்த வாரண்ட்டுக்கு மெயினாக கொடுத்துருக்காங்க. ஒரு வாரண்ட் வழக்கமாக நீதிமன்றத்தால் வழங்கப்படுகிறது மற்றும் ஒரு ஷெரீப், ஒரு கான்ஸ்டபிள் அல்லது ஒரு போலீஸ் அதிகாரிக்கு அனுப்பப்படுகிறது. ஜாமீன். ஜாமீன் அப்படின்னா ஒரு சந்தேக நபருக்கு விதிக்கப்படும் விசாரணைக்கு முந்தைய கட்டுப்பாடுகள் தொகுப்பு. கீழே வந்து ஈஸியாக இருக்கும், பார்த்துக்கலாம். குற்றவியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் தற்காலிகமாக விடுவிப்பதை பிணை அல்லது ஜாமீன் என கூறலாம். தற்காலிகமாக விடுவிக்கிறாங்க, அந்த பெயில்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து ஜாமீன். நெக்ஸ்ட் பொது அறிவு வினாக்கள் பார்க்கலாம். அதில் தமிழ்நாடு பற்றி பார்த்தரலாம். ஏன்னா தமிழ்நாடு பற்றி கேள்விகள் வந்து உங்களுக்கு கேட்கலாம். தமிழ்நாடு மாநிலத்தில் மொத்தமாக இப்போ வந்து எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னா இப்போ வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது, சரிங்களா? ஆனால் புதிதாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாவட்டங்கள் அறிவிக்க போகிறாங்க. அது உங்களுக்கு அடுத்த அப்டேட்டில் வந்துடும். அப்டேட் வந்ததும் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நான் எதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கலாம். 2026 அறிவிக்கப்பட உள்ள மாவட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 மாவட்டங்கள் தான். கும்பகோணம், செய்யாறு, பொள்ளாச்சி, விருத்தாசலம், ஆத்தூர். ஸோ இந்த 5 மாவட்டமும் சேர்ந்தால் 43 மாவட்டமாக மாறும். பட் அட் ப்ரெசன்ட் வரைக்கும் 38 மாவட்டங்கள். விரைவாக வந்து அறிவிப்பு வந்துடும், அதை செக் பண்ணிக்கலாம். அப்படி கேட்டால் இது கேட்கலாம் உங்களுக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் எதுன்னு கேட்கலாம். கும்பகோணம், செய்யாறு, பொள்ளாச்சி, விருத்தாசலம், ஆத்தூர், இதுதான் வந்து வரப்போகுது.
தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து இப்போ எத்தனை மாநகராட்சிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25 மாநகராட்சிகள் இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை மாநகராட்சி இருக்குது? இதெல்லாம் ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் இல்லையா, இது கேட்கலாம். அப்போ 25 மாநகராட்சி இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகள் என்னென்ன அப்படின்னா சென்னை, மதுரை, கோவை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பூர், ஈரோடு, வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், தஞ்சாவூர், ஓசூர், நாகர்கோவில், ஆவடி, கடலூர், காஞ்சிபுரம், கரூர், சிவகாசி, தாம்பரம், கும்பகோணம், காரைக்குடி, நாமக்கல், புதுக்கோட்டை மற்றும் திருவண்ணாமலை. இதுதான் 25 மாநகராட்சிகள். இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் யார் அப்படி கேட்கலாம். RN Ravi, இவங்க தான் வந்து தமிழ்நாட்டோட ஆளுநர். இப்போ அமைச்சர்களோட லிஸ்ட்டு தனியாக இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்லேருந்து எல்லாரும் எந்தெந்த அமைச்சர் இருக்காங்களோ எல்லாம் பார்த்தலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு அமைச்சர் கேட்பாங்க, ஆனால் அதுக்காக நீங்கள் எல்லா அமைச்சரும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் ஆகணும். தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர், இப்போ தேர்தல் வரப்போகுது இல்லையா, அதனால் இது வந்து கேட்கலாம், யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கலாம். TMD Archana Patnaik, இவங்க தான் வந்து தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர். எப்போலேருந்து இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, 11/11/2024 இருக்காங்க. தமிழ்நாட்டோட முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரி இவங்க தான், TMD Archana Patnaik. தமிழக அரசு முத்திரை கோபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரம். தமிழகத்தோட நுழைவாயில் எது? தூத்துக்குடி. இதெல்லாம் பேசிக் இன்ஃபர்மேஷன், பட் தமிழகம் சம்மந்தமாக வர்றதுனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். தமிழகத்தோட மான்செஸ்டர் கோயம்புத்தூர். மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் சென்னை. குறைந்த மாவட்டம் பெரம்பலூர். இந்த மக்கள் தொகை குறைந்த மாவட்டம் சில ரெஃபரன்ஸில் வந்து நீலகிரி வருது, ஆனால் மேக்ஸிமம் பெரம்பலூர் வருது. இது வேணால் செக் பண்ணிக்காங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. மிக உயரமான தேசிய கொடிமரம் புனித ஜார்ஜ் கோட்டை. மிகப்பெரிய பாலம், இந்தியாவோட முதல் கடல்வழி பாலம் எதுனா பாம்பன் பாலம், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடியது. மிகப்பெரிய தேர் எது? திருவாரூர் தேர். மிகப்பெரிய அணைக்கட்டு மேட்டூர் அணைக்கட்டு. ஆனால் பழமையான அணைக்கட்டு வந்து கல்லணை, கரிகாலன் கட்டியா கல்லணை தான் பழமையான அணைக்கட்டு. மிகப்பெரிய கோயில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில். ஸோ கோயில்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்க கோயில் வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது போல் கேள்விகள் கேட்கலாம். அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நேம் வந்து கண்டிப்பாக கேட்கலாம். நான் எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் லிஸ்ட்டுமே வந்து இந்த வீடியோலேயே கவர் பண்ணியிருப்பேன், அது கடைசியாக பார்ப்பீங்க, பார்த்துக்கலாம். பட் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நேம் வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன பெருமை இருக்குது, அதாவது கோவில், தென் ஏதாவது காலேஜஸ், இதை பற்றி இன்ஃபர்மேஷனு, ஃபுட்டு ஏதாவது ஃபேமஸாக இருந்தால் அதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புவிசார் குறியீடு ஏதாவது ஒரு பொருளுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வழங்கப்பட்டிருந்தா அதுவுமே நீங்கள் தெளிவாக சொல்லலாம். உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பெருமையை பற்றி சொல்லுங்கன்னா இது போல் நீங்கள் ஏதாவது சொல்லலாம். அது சம்மந்தப்பட்ட சில இன்ஃபர்மேஷன் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிகப்பெரிய கோயில் பிரகாரம் ராமேஸ்வரம் கோயில் பிரகாரம். மிகப்பெரிய கோபுரம் ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் கோபுரம் திருச்சியில் இருக்கக்கூடியது. மிகப்பெரிய தொலைநோக்கி எங்கே இருக்குன்னா காவலூர் வைனுபாப்பு தொலைநோக்கி. உயர்ந்த சிகரம் எது? தொட்டபெட்டா. நீளமான கடற்கரை எதுனா மெரினா கடற்கரை. மிக நீளமான ஆறு காவிரி. மக்கள் நெருக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் சென்னை. மலைவாசல் தலங்களின் ராணி உதகமண்டலம், இல்லைன்னா ஊட்டின்னு சொல்லலாம். மலைகளின் இளவரசி வந்து கொடைக்கானல்.
தமிழ்நாட்டோட ஹாலந்து எதுனா திண்டுக்கல். ஏன்னா மலர் உற்பத்தி அங்கே அதிகமாக இருக்கிறதுனால ஹாலந்து திண்டுக்கல். ஆசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையம் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது, கோயம்பேடு பேருந்து நிலையம். மிகப்பெரிய சிலை திருவள்ளுவர் சிலை. 2025-26 ஆண்டு தரவுகளின்படி தமிழ்நாட்டில் அதிக எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டம் எதுனா கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். இந்த தஞ்சாவூர்லாம் கேட்கலாம், மான்செஸ்டர் கோயம்புத்தூர் கேட்குற மாதிரி நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் கேட்கலாம். அதெல்லாம் ஈஸியாக நீங்கள் சொல்லிடுவங்கனால அது கேட்கலாம். ஏரிகளோட மாவட்டம் காஞ்சிபுரம். தூத்துக்குடியில் என்ன ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா முத்து. அது போல் மணப்பாறையில் இருக்கிறது முறுக்கு. பத்தமடையில் பாய். ராஜபாளையத்தில் என்ன ஃபேமஸ்னால் நாய். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. காஞ்சிபுரத்தில் பட்டு சேலை. சுங்குடி சேலை மதுரையிலையும் வரும், திண்டுக்கல்லையும் வரும். மாம்பழ நகரம் எதுனா சேலம். மஞ்சள் நகரம் வந்து ஈரோடு. திண்டுக்கல் பூட்டு. இப்போ தமிழ்நாட்டோட ஹாலந்தும் பார்த்தோம், பூட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ் வந்து திண்டுக்கல். சிறுமலையில் எது ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா மலைவாழ் பழங்கள், இந்த வாழைப்பழங்கள் வந்து ஃபேமஸ்ஸு. காடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் எதுனா ஈரோடு. அட் ப்ரெசன்ட் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட் படி ஈரோடு, தருமபுரி கிடையாது. அதிகம் உள்ள மாவட்டம் ஈரோடு. அப்படியே வேர்ல்டு லெவலில் என்ன ஃபேமஸ் பார்த்தலாம். ஏன்னா வேர்ல்டு லெவலில் என்ன ஃபேமஸ் அப்படிங்கலாம் கேட்டாங்க, எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. உலகின் மிகப்பெரிய கடல் இது, அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. நான் அதனுமே இப்போ தொகுத்து கொடுத்துருக்கேன். உலகின் மிகப்பெரிய கடல் வந்து பசிபிக் பெருங்கடல். ரொம்ப மிக சிறிய கடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்க்டிக் பெருங்கடல் தான் மிக சிறிய கடல். உலகின் மிக நீளமான நதி அப்படின்னா நைல் நதி. இதுதான் வந்து உலகோட மிக நீண்ட நதியாக பொதுவாக கருதப்படுகிறது. சரிங்களா? ஆனால் பெரிய நதி வேல்யூம் லெவல், அதாவது பிக்கஸ்ட் ரிவர் அப்படி கேட்டால் அமேசான் நதி. நீண்டது நைலு, பிக்கஸ்ட் வந்து அமேசான் நதி. ஏன்னா நீர் அளவு, பாயும் படுகையோட அளவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமேசான் நதி வந்து பெருசு. மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம் உலகிலேயே எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா ஆசியா தான் பெரிய கண்டம். ரொம்ப சிறிய கண்டம் எது அப்படின்னா ஆஸ்திரேலியா. பரப்பளவில் ரொம்ப சிறிய கண்டமாக கருதப்படுவது ஆஸ்திரேலியா. கங்காரு வந்து எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்கலாம், அது வந்து ஆஸ்திரேலியாவில் உண்டு. உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா, இதுதான் சர்க்கரை கிண்ணம். உலகின் மிகப்பெரிய நாடு வந்து ரஷ்யா. மிகச்சிறிய நாடு எது அப்படின்னா வாட்டிகன். பனி நிறைந்த கண்டம் எது அப்படின்னா அண்டார்டிகா கண்டம் தான் பனி நிறைந்த கண்டம். வாழ்நாள் முழுவதும் தண்ணீர் அருந்தாமல் வாழும் முதன்மை உயிரினம், இது வந்து எக்ஸாமினர் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க, அதனால் இதை நினச்சிருக்கேன். கங்காரு எலி, வாழ்நாள் முழுவதுமே தண்ணீர் அருந்தாமல் வாழும் முதன்மை உயிரினம் கங்காரு எலி. அப்புறம் மனித உடல் பற்றி கேட்கலாம், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. மனித உடலோட மிக நீளமான எலும்பு எது? உங்களுக்கு ரொம்ப இது போல் பேசிக் கேட்கலாம், தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறனால கேட்கலாம். அப்புறம் இந்த விட்டமின் சம்மந்தமான கேள்விகள்லாம் கேட்கலாம். மனித உடலில் மிக நீளமான எலும்புன்னு பார்த்தீங்கன்னா தொடை எலும்பு. மனித உடலில் ரொம்ப மிக சிறிய எலும்பு எதுனா ஸ்டேப்ஸ். அது எங்கே இருக்கும்னா நடுத்துற காதில் தான் இருக்கும் ஸ்டேப்ஸு. உடலின் கடினமான பகுதி எது? இது கேட்டிருக்காங்க. எனாமல். இது பற்களோட வெளிப்புற அடுக்கு எனாமல் அப்படிங்கிறது இது உடலின் கடினமான பகுதி. ரத்தத்தை பம்ப் செய்வதற்கும் இரத்த ஓட்டத்தை உருவாக்குவதற்கும் மனித உடலில் ஆக்சிஜனை சரியான முறையில் வழங்குவதற்கும் நம்பகமான உறுப்பு எதுனா இதயம்தான்.
மூச்சு விடுதலில் எந்த உறுப்பு ஈடுபட்டிருக்குன்னா நுரையீரல். மனித உடலில் உள்ள மிகப்பெரிய உறுப்பு எது கேட்கலாம். பெரிய உறுப்பு சிறிய உறுப்பு தெரிஞ்சு வச்சுக்கணும். பெரிய உறுப்பு வந்து தோல், சிறிய உறுப்பு எதுனா பீனியல் சுரப்பி. இது எந்த பிளேஸில் இருக்குன்னா மனித மூளையோட மையப்பகுதியில் இருக்குது. பீனியல் சுரப்பி மனித மூளையின் மையப்பகுதியில் உள்ளது. இது வந்து ரொம்ப சிறிய உறுப்பு. கருமுட்டை செல்கள் மனித உடலில் ரொம்ப மிகப்பெரிய செல்கள் எதுன்னு கேட்டால் அது வந்து கருமுட்டை செல்கள் தான். கருவில் உருவாகும் முதல் செயல்படும் உறுப்பு இதயம். ஹார்ட் பீட் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. மனித உடலில் பிறந்தது முதல் இறக்கும் வரையில் வளராத உறுப்பு எதுனா கண் கருவிழி. தமிழக அமைச்சர்கள் பட்டியல் பார்த்தெல்லாம், அதாவது பெயர், அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறை, ஒரு 34 பேர் இருப்பாங்க, அவங்களுக்குரிய துறை இருக்கும். இதில் யார் வேணாலும் உங்களுக்கு கேட்கலாம், ஏதாவது ஒன்று கேட்கலாம், அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர், எல்லாருக்கும் தெரியும், இது ஃபேமஸ், உங்களுக்கு புரியும். மாண்புமிகு திரு துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை. இது உங்களுக்கு கேட்கலாம். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையில் யார் இருக்கா அப்படின்னு கேட்கலாம். மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின். மாண்புமிகு திரு கே.என். நேரு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு இ. பெரியசாமி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு ஏ.வ. வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு MRK Panneerselvam வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு KKSSR Ramachandran வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர். நிதி வந்து கேட்கலாம், அதனால் பார்த்துக்காங்க. மாண்புமிகு திரு எஸ் ரகுபதி இயற்கை வளங்கள் துறை அமைச்சர். நீதிமன்றங்கள் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா, நீதிமன்றங்களுக்கு சட்டத்துறையில் வருவாங்கன்னு சொன்னோம் இல்லையா, மாண்புமிகு திரு எஸ் ரகுபதி. மாண்புமிகு திரு சு முத்துசாமி வீட்டு வசதி மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு KR Periyakaruppan கூட்டுறவுத்துறை அமைச்சர், கூட்டுறவுத்துறை பார்த்துக்காங்க. மாண்புமிகு திரு தாமோ அன்பரசன் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர். மாண்புமிகு திரு மு.பெ. சாமிநாதன் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர். மாண்புமிகு திருமதி பி. கீதா ஜீவன் சமூக நலம் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர். மகளிர் அப்படின்னு வர்றதுனால இவங்க இதை பார்த்துக்காங்க. மாண்புமிகு திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு RS Rajakannappan வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு ஆர் ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு அர சக்கரபாணி உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர். உணவுப் பொருள் பார்த்துக்காங்க.
மாண்புமிகு திரு ஆர் காந்தி, கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு மா சுப்பிரமணியன், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பார்த்துக்காங்க, சுப்பிரமணியன் வராங்க. மாண்புமிகு திரு பி மூர்த்தி, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு எஸ் எஸ் சிவசங்கர், போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு பி கே சேகர்பாபு, இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர். மாண்புமிகு டாக்டர் கோவி செழியன், உயர்கல்வித்துறை அமைச்சர். உயர்கல்வி கல்வின்னு வர்றதுனால இவங்க பேருமே பார்த்து வச்சுக்காங்க. மாண்புமிகு முனைவர் பழனிவேல் தியாகராஜன், தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர். மாண்புமிகு திரு எஸ் எம் நாசர், சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேரும் ஞாபகம் வச்சுக்காங்க. மாண்புமிகு திரு சிவ we Meyyanathan, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு சி.வி. கணேசன், தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். மாண்புமிகு திரு த மனோ தங்கராஜ், பால்வளத்துறை அமைச்சர். மாண்புமிகு டாக்டர் DRP ராஜா, தொழில்துறை அமைச்சர். மாண்புமிகு டாக்டர் மா மதிவேந்தன், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர். மாண்புமிகு திருமதி என் கயல்விழி செல்வராஜ், மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர். ஸோ தமிழ்நாடு மாநிலத்தோட விலங்கு, பறவை இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்காங்க. விலங்கு வந்து நீலகிரி வரையாடு. தமிழ்நாடு மாநிலத்தோட பறவை வந்து மரகத புறா. தமிழ்நாடு மாநிலத்தின் பூச்சி எது அப்படின்னா தமிழ் மறவன் பட்டாம்பூச்சி. தமிழ்நாடு மாநிலத்தோட மரம் எது? பனை மரம். தமிழ்நாடு மாநிலத்தின் பழம் எது? பலாப்பழம். தமிழ்நாடு மாநிலத்தோட மலர் எது அப்படின்னா செங்காந்தல் மலர். விளையாட்டு, ஃபேமஸான விளையாட்டு வந்து கபடி. நடனம் பரதநாட்டியம். பண், தமிழ்நாடு மாநிலத்தோட பண் வந்து தமிழ்தாய் வாழ்த்து, நீராரும் கடலுடுத்த அது நமக்கு தெரியும். இந்தியாவில் எந்த மாநிலம் பூ சாகுபடியில் முதலிடம் வகிக்குதுன்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாடு சின்னத்தில் ஒரு கோயில் இருக்கு இல்லையா, அது வந்து எந்த கோயில்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். தூய்மை பணியாளர் இந்த தேர்வுக்கு போகிறவங்களுக்கு இது போல் சிம்பிள் கொஸ்டின் கேட்கலாம். இந்தியாவோட முதல் பிரதமர் யார் அப்படின்னா நேரு. யாருடைய பர்த்டே வந்து குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுது? நவம்பர் 14 நேருவோட பர்த்டே தான் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுது. யாருடைய பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? செப்டம்பர் 5 ராதாகிருஷ்ணன் அவங்களோட பிறந்த நாள் தான் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு சின்னங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது போல் தேசிய விலங்கு எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். தேசிய விலங்கு வந்து புலி, தேசிய பறவை மயில், தேசிய மரம் ஆலமரம், தேசிய பழம் வந்து மாம்பழம். தேசிய மலர் தாமரை. தேசிய விளையாட்டு ஹாக்கி. நமது தேசிய ஆறு வந்து கங்கை. தேசிய ஊர்வன அப்படின்னா ராஜநாகம். தேசிய பாரம்பரிய விலங்கு எது அப்படின்னா இந்திய யானை. தேசிய காய்கறி கூட உண்டு, மஞ்சள் பூசணி. தேசிய மலை நந்தாதேவி, இதுதான் வந்து தேசிய மலை. அவசர கால தொலைபேசி எண்கள் தெரிஞ்சுக்கலாம். காவல்துறைக்கு நம்பர் 100. ஆம்புலன்ஸ் சேவை அப்படின்னா 108. தீயணைப்பு சேவை 101. பெண்கள் உதவி சேவை 1091. இதுவே குழந்தைகளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்களுக்கான உதவி சேவை 1098. மூத்த குடிமகன் உதவி கோரிக்கை 1253. இரத்த வங்கி அவசர உதவி பிரிவு 1910. கடலோர அவசர உதவி சேவை எண் 1093. கண் வங்கி அவசர உதவி சேவை 1919. தேசிய நெடுஞ்சாலைகளில் வந்து அவசர உதவி சேவை நம்பர் 1033. அவசர தொலைபேசி எண் போக்குவரத்து காவல், போக்குவரத்து காவலுக்கு 103. பேரிடர் கால உதவி எண் 1077. ஸோ இதெல்லாம் மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்காங்க. நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுங்கள். ஏன்னா கரண்ட்டாக ஏதாவது ப்ராப்ளம் போயிட்டு இருந்ததுன்னா அதை பற்றி ஏதாவது கேட்கலாம். ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது கேட்கலாம். இப்போ ஏதாவது முக்கியமான திட்டங்கள் அறிமுகப்படுத்திருப்பாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் ஃபேமஸான சில திட்டங்கள், அதை பற்றி வந்து இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்துக்காங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸோட நேம் லிஸ்ட்டு. அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட நேம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் நேமும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் கேட்பாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நேமும் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நான் ஸ்லோவாக மூவ் பண்ணுறேன். உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நேம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் இதை பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய கலெக்டர் நேம் எல்லாமே கரெக்டாக வெப்சைட்லேருந்து எடுத்து கொடுத்தது தான், அதனால் கரெக்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் எல்லாமே நான் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துட்ட இன்ஃபர்மேஷன். அதில் மிஸ் ஆகிறது வந்து அந்த திட்டங்கள், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்போர்ட்ஸ் பற்றிய சில இன்ஃபர்மேஷன் தான். அதை நான் பிடிஎஃப்ல ஆட் பண்ணிவிடுவேன். தேவைன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களோட செல்ஃப் இன்ட்ரோவை நீங்களே பேசி பார்க்கலாம். அதுக்கப்புறம் சில இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணி வச்சுக்காங்க. எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன சர்டிஃபிகேட்ஸ் கேட்குறாங்களோ அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்காங்க. இன்டர்வியூக்கு வந்து நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்காங்க.
தென் இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் செக் பண்ணுறதுக்கு சில கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அது வந்து அந்த ஸ்பாட்டில் கொடுப்பாங்க. இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தால் நீங்கள் எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். அதுக்கு வந்து அந்த டைமில் என்ன உங்களுக்கு தோணுதோ அதுதான். அப்புறம் ஏதாவது நியூவாக ஆப்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அதை பற்றி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு செக் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு officeassistant, வாட்ச்மேன் இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு தான் ரொம்ப டெப்த்தாக போகனாலும் பேசிக் இன்ஃபர்மேஷன் இருக்க மாதிரி சில கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இதில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் டைம் பொறுத்து இருக்குது. உங்களுக்கு பேசிக்காக சிலது கேட்டுட்டு விட்டலாம், இல்லை டெப்த்தாகவும் சில கொஸ்டின்ஸ் கேட்கலாம். பட் உங்கள் சப்ஜெக்ட் நாலேஜ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஆன்சர் சொன்னாலும் கொஞ்சம் போல்டாக ஆன்சர் பண்ணுங்கள், அதுவே போதுமானது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.